அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான். நம்ம இன்றைக்கி அரபிக் ஸ்வீட்டான baklava முட்டை இல்லாமல் மைக்ரோவன் இல்லாமல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மைதா இரநூத்தி எண்பது கிராம் எடுத்துக்கலாம். சால்ட் அரை டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான பால் நூற்றி எண்பது எம்எல் எடுத்துக்கலாம். வினிகர் ஒரு டீஸ்பூன், ஆலிவ் ஆயில் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் மூணு டீஸ்பூன். இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு அதில் மைதாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச உப்புத்தூள் இதில் சேர்த்துடலாம். அப்புறம் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இதை ட்ரையாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வினிகர் இதில் சேர்த்துட்டு ஆயில் இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்ச வெது வெதுப்பான பால் இதில் சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். பால் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போது ரெண்டாவதாக நம்ம உள்ளடம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பிஸ்தா வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துப்போம். இதை மிக்சியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் சுகர், முக்கால் கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து இரநூத்தம்பது கிராம் அளவு லெமனும் பட்டையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு சீனியும் தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம குலாப் ஜாமுனுக்கு காய்ச்சுற மாதிரி சிரப் காய்ச்சிக்கலாம். பட்டை சேர்த்துடலாம். இப்போ அதில் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் லெமன் சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நூறு கிராம் பட்டரை நான் மெல்ட் பண்ண போகிறேன். நீங்கள் பாதி பட்ரு பாதி ஆயில் கூட சேர்த்துக்கலாம் இதுக்கு. இல்லைன்னா நெய் கூட நீங்கள் இந்த மாதிரி மெல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாவு தேய்க்கிறதுக்கு மேலே தூவுறதுக்காக நான் நூற்றி ஐம்பது கிராம் மைதா எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இது ரெண்டையும் சேர்த்து இப்படி வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவை எடுத்து நம்ம லேசாக இப்படி பிசைஞ்சு விட்டுட்டு இதை நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். நம்ம நாலாக டிவைட் பண்ணிவிட்டு நம்ம மெல்லிசாக தேய்க்க போகிறதுனால சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம் இதில். இப்போ இந்த மாதிரி நம்ம உருண்டை போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸாக நான் தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். நம்ம மைதா கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் வச்சுருந்தோம்ல, அதை கொட்டி இந்த மாதிரி ஒரு மூணு நாலு ஷீட் நம்ம தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒன்று மேலே ஒன்று மாவு கொட்டி நம்ம அடுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். தனியாக தேய்ச்சோன்னா தேய்க்க வராது. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ மெலிசாக தேய்ச்சிருக்கேன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கவர் மேலே இருக்க எழுத்து தெரிகிற அளவுக்கு தின்னாக தேய்ச்சிருக்கேன். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக வரும். இப்போ ஒரு ஷீட் எடுத்துகிட்டு அதில் நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்க போகிறோம். இதுக்கு மேலே இன்னொரு ஷீட் வச்சுட்டு இது மேலேயும் நல்லா பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், எல்லா இடமும் படுற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்ச பிஸ்தாவை இது மேலே தூவிக்கலாம். இப்படி தூவிட்டு நீங்கள் இந்த பிஸ்தாக்கு பதிலாக பாதாம் முந்திரி கூட யூஸ் பண்ணலாம். அவங்க அத்தன்டிக்காக பிஸ்தா தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணதுக்கப்புறம் இப்படி சுருக்கி விட்டுட்டு ஸ்டிக்கை வெளியில் எடுத்துடலாம். இப்போ இன்னொரு ஷீட்டு நான் எப்படி செய்கிறதுன்னு காட்டிடுறேன். ஒரு ஷீட்டில் பட்டர் அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே ஒரு ஷீட் வச்சுட்டு இது மேலேயும் பட்டர் அப்ளை பண்ணுறோம். பொடிச்சு வச்ச பிஸ்தா இது மேலே தூவிட்டு இந்த ஸ்டிக் எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி ரோல் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான்.
இப்படி சுருக்கி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டிக்கு வெளில எடுத்தாச்சு, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே உள்ள நட்ஸ் வச்சுருக்கோம் நம்ம. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அதுக்காக நான் அடுப்பில் மணல் சூடு பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் மைக்ரோவனில் செஞ்சிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டிகிரி நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறதுக்காக அடுப்பில் மணல் சூடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாத்திரத்தில் தான் ஒரு இன்ச் அளவுக்கு உயரம் வர அளவுக்கு நான் ஒரு டப்பா கவுத்துட்டு அது மேலே இந்த தட்டு போட்டிருக்கேன். இப்போ இது வச்சுட்டு மூடி போட்டு மேலே வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சுட்டு ஐம்பது நிமிஷம் நம்ம இதை பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஐம்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, நல்லா ப்ரௌனாக வந்திருக்கு. இதை எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம இன்னொரு செட்டும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம சுகர் சிரப் ஊற்ற போகிறோம். சுகர் சிரப்புக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் தேன் யூஸ் பண்ணிக்கலாம், வெல்லம் பாவு காய்ச்சி ஊற்றிக்கலாம், டேட் சிரப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க போகிறேன். இந்த ஸ்வீட் வந்து உங்களோட பேச போகுது பாருங்கள். அவ்வளோதான், கிறிஸ்பியான எம்மியான ஸ்வீட் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.